நேற்று என்ன சொன்னேன்? நேற்று என்ன பார்த்தோம்? பசு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி கிளாஸில் என்ன பார்த்தோம்? கிளாஸில் பார்த்தது அறிவு.
அறிவு எதுக்கு?
அறிவு எதற்கு? அறிவு படிக்கிறது எதற்குனாக்கா அறிவு பெறுவதற்காக. படிப்பு அறிவுக்காக. அறிவு எதற்காக? படிப்பு எதுக்கு? அறிவுக்கு. அறிவு எதற்காக? நேற்று என்ன சொன்னேன்? அறிவுனால நம்ம என்ன சொல்லு சொல்லு சொல்லு. சிந்தனை. அறிவு, சிந்தனை, அறிவு எல்லாம் ஒன்று தான். சிந்தனை பண்ணுறது தான் அறிவு. வாழ்க்கையில் என்ன எதற்காக? நான் இன்னும் சொன்னேன், நேற்று விளக்கமாக சொன்னேன். அறிவு வச்சு வேற என்ன நம்ம அடைகிறோம்? நல்லொழுக்கம் நான் நேற்று சொன்னது. சொல்லுங்க, தைரியமாக சொல்லுங்கள். சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அறிவு, மகிழ்ச்சிக்காக. சந்தோஷம், இன்பம், மகிழ்ச்சி எது வேணாலும் சொல்லலாம். அறிவுனால இன்பம், அதானே நேற்று சொன்னேன். மகிழ்ச்சி இன்பம்னு சொன்னேன். அந்த அறிவு எப்படியெல்லாம் வருது நமக்கு, அது பார்த்தோம் நேற்று. எப்படி? கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல்னு 5 உறுப்புகள் நமக்கு இருக்கு. 5 அறிவு அதான். கண், காது, மூக்கு, அப்புறம் நா அல்லது நாக்கு, அப்புறம் தோல். தோல். கண்ணால் என்ன அறிவு? பார்க்கிறது. பார்க்கிறதுங்கிறது பார்க்கிறது. ஆனால் பார்க்கறதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவு ஒளி அப்படின்னு வச்சுக்கலாம். ஒளி, ஒளியினால பல வடிவங்கள் தெரியுது. நிறம். கண் இல்லாமல் நிறங்களை பற்றி தெரியுமா? கலர்ஸ் தெரியுமா? நிறங்கள், வடிவங்கள், முக்கியமாக ஒளி. ஒளி, கண்ணுங்கிறது ஒளிங்கிறதா. ஒளி தெரியறதுனால நிறங்கள், வடிவங்கள் எல்லாம் பார்க்கிறோம். அதனால் கண்ணுனால நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவு உலகத்தை பற்றிய அந்த நிறங்கள், வடிவங்கள், உலகத்தில் இருக்க பொருள்களை பற்றியெல்லாம் தெரிகிறது. அப்புறம் காதுனால கேட்கிறது. கேட்டல், கேட்டல்ங்கிறது கேட்கிறோம். கேட்கறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவு என்னது? காது கேட்குது. கேட்கறதுனால கிடைக்கக்கூடிய அறிவு ஒளி, அதானே? ரைட்டா? சப்தம், சவுண்டு, பலவிதமான சவுண்டை பற்றி. இது நாயோட சவுண்டு, இது பூனை கத்துறது, இது காக்கா கத்துறது, இது மாடு கத்துறது, இல்லை ஒரு மனுஷன் கூப்பிட்றான், அப்படி பலவிதமான சவுண்டு, சப்தங்களை பற்றி அறிவு நமக்கு கிடைக்குது. அப்புறம் மூக்கு முகர்தல், சுவாசித்தல் அது இயல்பாக நடக்குது, நம்ம ஒன்றும் பண்ணலை, அது ஒரு அறிவு இல்லை, அது இயல்பான ஒரு நிகழ்வு. அது இருந்தால் தான் நம்ம உயிரோடு இருக்கிறோன்னு, உயிரோடு இருக்கிறது அந்த சுவாசம் போயிட்டு வர்றதுனால இருக்கு. ஆனால் அறிவு என்னது? முகர்தல்ங்கிறது, முகர்தல்னால என்ன கிடைக்குது? முகர்தல்ங்கிறது செயல், பார்க்கிற அது முகர்தல்னால அல்ல, முகர்தல்னால நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவு என்னது? அந்த அறிவுனால தானே சந்தோஷம். வாசனை, அதானே வாசனை, நாற்றம்னு சொல்லலாம். அது தமிழில் சொன்னால் நாற்றம், சம்ஸ்கிருதத்தில் சொன்னால் வாசனை. நாற்றம்னா ரெண்டுமே தான், துர்நாற்றம் நல்ல நாற்றம்னா வாசனைங்கிற அர்த்தம் தான். அப்போ நாற்றம்னா ஒரே நாத்தடிக்குதுன்னு இப்போ சொல்கிறோம். ஆனால் நாற்றம்ங்கிறதுக்கு நல்ல வாசனை அப்படின்னு தான் அர்த்தம். கெட்ட வாசனைனா துர்நாற்றம்னு சொல்லணும். துர்நாற்றம் வீசுது, எலி செத்து போச்சுன்னா துர்நாற்றம் வீசுது, இல்லை சாக்கடை துர்நாற்றம் வீசுது. நம்ம துர்நாற்றம்னா கெட்ட வாசனை. ஆனால் வெறும் நாற்றம்னாக்கா வாசனை அர்த்தம், முக்கியமாக நல்ல வாசனை தெரியுது. வீட்டில் அம்மா சமையல் பண்ணுறது டிவி பார்த்துக்கிட்டே விட்டாங்கனாக்கா என்ன ஆகுது? தீஞ்சு போன வாசனை வருது, தெரியுதுல்ல? வாசனை, அதை பற்றி ஒரு அறிவு நமக்கு, இது என்ன வாசனை அப்படின்னு. வண்டெல்லாம் வந்து தேனை தேடி பூவெல்லாம் தேடி போகுது இல்லை, எப்படி வாசனையை வச்சு தான் போகுது, அதுக்கு தெரியுது வாசனை எங்கேருந்து வருது. இல்லை எலி வாசம் பிடிச்சி வாசனையை வச்சே வருது, எறும்பு வாசனை பிடிச்சி தான் அது அதுக்கான உணவுப் பொருளை தேடி போகுது. அதனால் அது வாசனை. அப்புறம் நாக்கு, நாக்கு சுவை, சுவை. தோல் உணர்தல், உணர்வு. தொடு உணர்வுன்னு போட்டுக்கலாம், அதான் கரெக்டாக இருக்கும். உணர்வுனா அறிவுன்னு அர்த்தம் தமிழில். வெறும் உணர்வுன்னு சொன்னாக்கா இது எல்லாமே உணர்வு தான், எல்லாத்துக்குமே சென்ஸுங்கிறதுக்கு தமிழில் அறிவுன்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம். உணர்வுனாலும் அறிவு தான், அறிவுன்னு அர்த்தம். உணர்ச்சினாக்கா அது எமோஷன். உணர்ச்சின்னு சொல்கிறது வேற, உணர்வுங்கிறது வேற. உணர்வுங்கிறது அறிவை குறிக்கிறது. அதனால் தொடு உணர்வு. இந்த 5 அறிவு நமக்கு கிடைக்குது. இந்த 5 அறிவுக்கு 5 உறுப்பு இருக்குது. அதன் மூலம் நமக்கு 5 விஷயங்களை பற்றி அறிவு கிடைக்குது. இதுதான் 5 அறிவு. ஆறாவது அறிவு தான் பகுத்தறிவு. ஆறாவது சிந்திக்கக்கூடிய அறிவு வந்து பகுத்தறிவு. அதனால் இது 1 2 3 4 5 6. ஆறாவது அறிவு பகுத்தறிவு கிடைக்குது.
இதுக்கு இது எளிதாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு திருக்குறளில் ஒரு திருக்குறள். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்றைந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு அப்படின்னு ஒரு திருக்குறள் கேள்விப்பட்டீங்களா? சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்றைந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. இந்த அஞ்சினுடைய வேறுபாடு அதை யார் அறிந்திருக்கிறார்களோ அவர்களிடத்துல தான் உலகம் இருக்குது. இந்த உலகமே இந்த அஞ்சு தான். உலகத்தில் இதுக்கு மேலே வேறு ஏதாவது இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது இதுக்கு மேலே ஏதாவது உலகத்தில் இருக்கா? நம்ம எந்த பொருள் எவ்வளவு தான் அட்வான்ஸாக போனாலும், சாப்பாட்டில் என்ன தான் புதுசு புதுசாக வெரைட்டி, ஃபுட் வெரைட்டி கண்டுபிடிச்சாலும் அது சாப்பாட்டுக்குள்ளே தானே இருக்குது, நாக்கில் தானே இருக்குது. எவ்வளோ சுவைனாலும் மாற்றி மாற்றி எப்படி போட்டாலும், எவ்வளோ எத்தனை வெரைட்டியாக சட்னி வச்சாலும் அது நாக்குக்கு தான், அவ்வளோதான். என்னதான் புதுசு புதுசாக சாப்பாடு பதார்த்தம் கண்டுபிடிச்சாலும் அது வந்து சாப்பாடு ஒரு நாக்குங்கிறதுக்கு இல்லை. என்ன தான் 5.1 7.1 அப்படி இப்படி டால்பி டிஜிட்டல் என்ன தான் போட்டாலும் என்னது காதுக்குள்ளே தானே. வேறு ஏதாவது இருக்கா? அதுக்கு மேலே ஏதாவது இருக்கா உலகத்தில்? இல்லை. அப்புறம் வந்து கண், காது, கண்ணால் காட்சி, விதவிதமான காட்சி, 4K 8K 12K எடுத்தாலும் கண்ணுக்குள்ளே தான், அது கண்ணு தான். அதுக்கப்புறம் மூக்கு, வாசனை, வாசனையும் அதே தான். இந்த அஞ்சுக்கு மேலே உலகத்தில் வேறு ஒன்றும் இல்லை. உலகத்தில் எந்த லோகத்துக்கு போனாலும் இந்த அஞ்சு தான் பொருள். அஞ்சு அனுபவிக்கிறதுக்கு நமக்கு அஞ்சு உறுப்பு கடவுள் கொடுத்திருக்கிறார். இந்த அஞ்சும், இந்த அஞ்சு, இந்த அஞ்சு, இந்த அஞ்சு எங்கேருந்து வந்தது தெரியுமா? இந்த அஞ்சுக்கு மூலம், இந்த அஞ்சுக்கும் ஒரு அடிப்படை. உலகம் அஞ்சால் ஆனது. உலகம், இந்த உலகத்தில் ஒரு அஞ்சு இருக்குது. என்ன அஞ்சு? உலகம்ங்கிறது இன்னொரு அஞ்சு தான். என்னது?
நிலம், நீர், காற்று, நீர், நெருப்பு.
நிலம். வெரி குட், தெரிஞ்சிருக்கு.
பஞ்சபூதம். பஞ்சபூதம்.
பஞ்சபூதங்கள். பஞ்சபூதம் தானே உலகம்ங்கிறது, பஞ்சபூதத்தினால் ஆனது. நிலம், நீர், காற்று, பஞ்சபூதங்கள் எழுத வேண்டியதில்லை, அப்போ நமக்கு தெரியும். பஞ்சபூதங்கள்னு போட்டுக்கலாம் பொதுவாக, நமக்கு தெரியும். பஞ்சனா அஞ்சுன்னு அர்த்தம். பஞ்ச, பாஞ்ச் சொல்கிறோம்ல சம்ஸ்கிருதத்தில் பஞ்ச, பஞ்சனா அஞ்சு, பஞ்சமி, ஐந்து பூதங்கள், ஐந்து பூதங்கள். அந்த அஞ்சுல இருந்து தான் இந்த அஞ்சு வந்தது. அஞ்சுல இருந்து தான் இந்த அஞ்சு வந்தது. நம்ம உடம்பும் பஞ்சபூதத்தினால் ஆனது. உடம்புல பஞ்சபூதம் இருக்கா இல்லையா? எங்கே இருக்குது? எப்படி இருக்குது? வெளியே பார்த்தா ஆகாசம் இருக்குது, காற்று இருக்குது, நெருப்பு பார்க்குறோம் வெளியே, தண்ணீர் இருக்குது, அப்புறம் மண் இருக்குது. இந்த அஞ்சு தானே அது வெளியே பார்க்குறோம். உடம்பு எங்கேருந்து வந்தது? அப்படி தானே வந்தது. நம்ம சாப்பிட்ற இட்லி தோசையெல்லாம் என்னது? பஞ்சபூதத்தில் ஒன்று தானே. மண் இருக்குது அதில். அதில் இட்லியில் மண் இல்லையா? இட்லிக்குள்ளே மண் வரும், அது வேறு. இட்லியில் கல் மண் சட்னியில் வரும், அது வேறு. ஆனால் இட்லியே மண்ணில் இருந்து வந்தது தானே, அப்படியா இல்லையா? இட்லி எங்கேருந்து வந்தது? இட்லி பானையிலேருந்து வந்தது.
இட்லி எப்படி வந்தது? இட்லியில் என்ன ரா மெட்டீரியல் இருக்குது? ஏன்னா அரிசி உளுந்து மெயினாக அதான், அவ்வளோதான். இட்லிங்கிறது அரிசி உளுந்து தானே. அரிசி உளுந்து எங்கேருந்து வந்தது? மண்ணுலேருந்து தான் வந்தது, பூமியிலேருந்து தானே வந்தது. அதுக்கான செடியிலேருந்து வந்தது. அது எங்கே இருக்குது? செடி எங்கே? பூமியிலேருந்து தான் வருது. அதனால் மண்ணு தான் கொஞ்சம் கலர் மாதிரி அப்படி இட்லி அரிசியாக வந்திருக்கு, உளுந்தாக வந்திருக்கு, அவ்வளவுதான். மண்ணை அப்படியே சாப்பிட முடியாது, அது சாப்பாடு பொருளாக மாறி வந்திருக்கு. செடி கொடி அதை நமக்கு மாற்றி கொடுக்குது. மண்ணை வந்து செடி கொடி வந்து நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருளாக மாற்றி கொடுக்குது. எவ்வளோ பெரிய சயின்ஸ் கடவுள் அப்படி வச்சிருக்கிறார். அந்த செடி கொடி தாவரம் வந்து அந்த மண்ணை உணவுப் பொருளை அது நமக்கு உண்ணுகின்ற தன்மையுடையதாக மாற்றி கொடுக்குது. அதனால் அது வந்து இட்லி தோசையில் இருக்குது. அதை சாப்பிட்டு தான் நம்ம உடம்பு வளருது. தொப்பையெல்லாம் அப்படி தானே வருது. அப்போ உடம்புல இருக்கக்கூடிய மாம்ச அம்சம் என்னது? மாம்சம் இருக்குல்ல, அது வந்து என்னது? மண்ணோட தான். உடம்புல சாலிடாக ஸ்தூலமாக இருக்கிறது, உள்ளே இருக்கக்கூடிய எலும்பு இதெல்லாம் மண்ணு தான், மண்ணோட அம்சம் தான். ஸ்தூலமாக எது இருக்கோ அதெல்லாம் மண்ணோட ஒரு வடிவம் தான். அப்புறம் உடம்புக்குள்ளே ரத்தம் போகுது, ரத்தம் ஓடுது இல்லை, ரத்தம் என்னது? தண்ணீரோட ஒரு வடிவம் தான். தண்ணீர் தானே, கலராக இருக்கு அவ்வளோ, அது சிவப்பு கலரில் இருக்குது அவ்வளோதான். தண்ணீரோட ஒரு அம்சம் தான் ரத்தம். அதுக்கப்புறம் என்னது? நெருப்பு. உடம்புல வெப்பம் இருக்குல்ல, பாடியோட டெம்பரேச்சர் எவ்வளவு? எவ்வளவு? மனித உடம்போட நார்மல் டெம்பரேச்சர் எவ்வளவு?
9,
98.4
7,
R 7 R 6 R ஏதோ ஒன்று, 98 சில்லற அவ்வளோதான் இருக்கு. இப்போ உடம்புல ஒரு வெப்பநிலை இருக்குது. உடம்புல வெப்பம் இருக்குல்ல, வெப்பம் இல்லைனாக்கா அவ்வளோதான், உயிர் இப்போ கை உடம்புல உயிர் போயிட்டாக்க தொட்டு பார்த்தா சில்லுன்னு ஆயிரும். இப்போ உடம்புக்குன்னு ஒரு வெப்பம் இருக்குது. வெப்பம் அதிகமானாலும் பிரச்சனை, குறைந்தாலும் பிரச்சனை. குறைஞ்சா குளிர் காய்ச்சல், வெப்பம் அதிகமாச்சுன்னா அதுவும் காய்ச்சலாக இருக்குது. ரெண்டுமே இருக்குது. அதனால் வெப்பம் இருக்குது, உடம்புல வெப்பம் இருக்குது. நம்ம சாப்பிட்ற இட்லி தோசையெல்லாம் அது எனர்ஜியாக சக்தியாக மாறி தானே உடம்பு முழுக்க போகுது, இருக்குது. அதுக்கப்புறம் உடம்புக்குள்ளே காற்று இருக்கா இல்லையா? காற்று ஆக்சிஜன் இருக்குல்ல, அது அதானே உடம்பு இயக்குது. காற்று ஒழுங்காக வேலை செய்யலைன்னா கை கால் விளங்காமல் போயிடுது. இல்லை முழுக்க காற்றே வெளியே போயிட்டால் ஆளே அவுட்டு, அவ்வளோதானே. பிராணசக்தி இல்லைனாக்கா ஆளை விட்டு வந்து பிராணன் ஆக்சிஜன் உள்ள உடம்பு இயங்கிறதுக்கு காரணமாக இருக்குது. அப்புறம் ஆகாசம் இருக்கா இல்லையா உடம்புல? உடம்புக்குள்ளே ஆகாசம் இருக்கா இல்லையா? இந்த நாலு ஓகே தெரியுது. ஆகாசம் இருக்கா இல்லையா உடம்புல? உடம்புக்குள்ளே ஸ்பேஸ், ஆகாசங்கிறது என்ன? ஸ்பேஸ் தானே. ஆகாசம்னா ஸ்பேஸ், இடைவெளி தானே. உடம்புக்குள்ளே ஸ்பேஸ் இருக்கா இல்லையா?
எங்கே இருக்கு? தலைக்குள்ள. தலைக்குள்ள இருக்கா? தலைக்குள்ள இருக்குன்னா உள்ள காலியாக இருக்குன்னு அர்த்தம். தலைக்குள்ள இருக்குனாக்கா உள்ள இருக்க மூளைக்கு பதிலாக அங்கே ஸ்பேஸ் இருக்குன்னு அர்த்தம். வயிற்றுக்குள்ளே இருக்குது. வயிற்றுக்குள்ளே இருக்கா இல்லையா? இப்போ இட்லி போட்டால் உள்ளே போகுதுன்னா உள்ளே இடம் இருந்தால் தானே போக முடியும். இடம் இல்லாமல் இட்லி போகுமா? கொஞ்சம் போட்டாக்கா ஒரு 8 இட்லி சாப்பிட்டதுக்கப்புறம் ஃபுல்லாகிடுது, அந்த ஸ்பேஸ் ஃபுல்லாகிடுது, அதுக்கு மேலே இட்லி உள்ளே போக முடியல. அப்போ அது வரைக்கும் உள்ள இடம் இருந்தது இல்லை, வயிற்றுக்குள்ளே இடம் இருக்குது, வயிற்றுக்குள்ளே ஸ்பேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ வெயில் பயங்கரமாக வெயில் அடித்தா வேர்த்து உள்ளேருந்து தண்ணி வருது இல்லை, வேர்வை வருது. வேர்வை எங்கேருந்து வருது? இடைவெளி இல்லாமல் வருமா? நம்ம கண்ணில் பார்த்தா தெரியல, ஆனால் உடம்புல ஒரு செல்லுக்கும் இன்னொரு செல்லுக்கும் நடுவில் ஸ்பேஸ் இருக்குது, அதில் இருந்தானே வருது. உடம்பு சயின்ஸில் தானே படிக்கிறீங்க, உடம்பு என்னது? அணுக்களால் ஆனது. அப்போ ஒரு அணுவுக்கும் இன்னொரு அணுவுக்கும் நடுவில் ஸ்பேஸ் இருக்குது, அதில் தான் தண்ணீர் வியர்த்து தண்ணீர் வருது. தானே தானே சயின்ஸு. தண்ணீர் கேப் இல்லாமல் தண்ணீர் வருமா? பானையில் தண்ணி ஊற்றி வச்சா வெயில் காலத்தில் அப்படியே தண்ணி ஊறி வெளியே வந்துடுது. அப்போ என்னது? அந்த மண் ஒன்று ஒன்று அதே இது இந்த பானையில், இரும்பு பானையில், எவர் சில்வர் பானையில் தண்ணி வச்சா வருமா? வராது. அப்போ அதனால் அதில் இருக்க அணுக்கள் ரொம்ப டைட்டாக இருக்குது, அதனால் தண்ணீர் ஊடுருவி வராது. ஆனால் மண்பானையில் வச்சாக்கா அது ஊடுருவி வந்துடுது. அப்போ ஒன்று ஒருக்கும் இன்னொன்றுக்கும் நடுவில் ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதே மாதிரி உடம்புக்குள்ளே இருந்து வேர்வை வருதுனாக்கா அந்த அணுக்களுக்குள்ளே அது ஸ்பேஸ் இருக்குது, ஆகாசம் இருக்குது. இப்போ உடம்புக்குள்ளே ஆகாசம் இருக்குது, பஞ்சபூதம் இருக்குது. ஆனால் நம்ம உடம்பே பஞ்சபூதத்தினால் ஆனது தான், இந்த உலகமும் பஞ்சபூதத்தினால் ஆனது தான். நம்ம கண்ணு காது மூக்கு நாக்கெல்லாம் அதிலிருந்து வந்தது தான். அதே மாதிரி விஷயம் பார்க்கக்கூடிய இருக்கக்கூடிய விஷயம்லாம் அதிலிருந்து வந்தது தான். அதனால் உலகங்கிறது இந்த பஞ்சபூதத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் திருவள்ளுவர் அப்படி சொல்லியிருக்கார், சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற ஐந்தின் வகை பிரிவான் பட்டே உலகு. இது நம்ம நேற்று பார்த்தது. நம்ம நேற்று எழுதலைங்கிறதுனால இன்றைக்கி எழுதுறதுக்காக எழுதி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அதற்கு அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது நேற்று அதோட என்ன பார்த்தோம், இதெல்லாம் இப்படி இருக்குது, இதில் இருந்து நமக்கு அறிவு மட்டும் கிடைக்கல, மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்குது. இந்த சந்தோஷம் வந்து இந்த காலத்துக்கு நம்ம இந்த உறுப்புகள்லேருந்து நமக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி கிடைக்கணும்னாக்கா நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதை நான் நேற்று முடிக்கிற போது அதான் நான் சொன்னேன், இதில் இருந்து நமக்கு அறிவு மட்டும் கிடைக்கல, மகிழ்ச்சி சந்தோஷமும் இருக்குது. இந்த சந்தோஷம் நமக்கு சாகிற வரைக்கும், எப்போ சாவோம்னு தெரியாது, 80 வயசா 90 வயசா தெரியாது. இப்போ அது வரைக்கும் இந்த உறுப்புகள் எல்லாம் நல்லா வேலை செஞ்சாக்கா, பிபி சுகரெல்லாம் வராமல் இருந்தாக்கா ஸ்வீட் சாப்பிட்லாம். அதானே, அது வரைக்கும் சுகர் வராமல் இருந்தால் ஸ்வீட் நல்லா சாப்பிடலாம். கண்ணு நல்லா தெரிஞ்சாக்கா கடைசி வரைக்கும் டிவி பார்த்துக்கிட்டே இருக்கலாம், 90 வயசுலேயும் டிவி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். காது நல்லா கேட்டதுனாக்கா கடைசி வரைக்கும் பாட்டு கேட்கலாம். அதெல்லாம் இருக்குல்ல. அப்போ இந்த உறுப்புகள் எல்லாம் நல்லா இருக்கிற வரைக்கும் உலகத்துல இருந்து நம்ம சந்தோஷத்தை பெற முடியும். இப்போ இந்த உறுப்புகள் நல்லா இருக்கிறதுக்கு உறுப்புலாம் எங்கே இருக்குது? இந்த உடம்புல இருக்குது. அதனால் இந்த உடம்பு உறுப்பை மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது முழு உடம்பையும் நம்ம மெயின்டைன் பண்ணுறது. நம்ம உடம்பு வந்து ஒரு வாகனம் மாதிரி. அதை நான் பார்த்து கடைசியாக நம்ம உடம்பு வந்து ஒரு வெஹிக்கிள் மாதிரி. நம்ம வச்சுருக்கிற பைக்கோ காரோ நம்ம அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னாக்கா கடைசி காலம் வரைக்கும், ரொம்ப நாளைக்கு, கடைசி காலம்னா அந்த ரொம்ப நாளைக்கு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நமக்கு அது பயன் தரத்தக்கதாக இருக்குது. அதே மாதிரி இந்த உடம்பு நமக்கு ஒரு வெஹிக்கிள். இதை நம்ம எவ்வளோ நல்லா கரெக்டாக பராமரிக்கிறோமோ அது வரை அது வந்து நமக்கு மகிழ்ச்சி, ரொம்ப நாளைக்கு மகிழ்ச்சியை சரியாக பராமரித்தோம்னாக்கா இதை நீண்ட காலத்துக்கு பயன்படுத்த முடியும். இதில் இருந்து நம்ம சந்தோஷமாக இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்க முடியும். இது வந்து நேற்று பார்த்தது, நேற்று வராத புதுசாக இன்றைக்கி வந்தவங்களுக்கும் நேற்று வந்தவங்களுக்கும் ஒரு திரும்ப ஒரு ரீகால் பண்ணிக்கிட்டது தான். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இதை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு, இதை சந்தோஷமாக இதை நல்லா வச்சுக்கொள்கிறதுக்கு, நம்ம உடம்ப நல்லா வைத்து கொள்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்னெல்லாம் பண்ணணுங்கிறத இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதை எழுதிக்கலாமா? போர்டில் நோட் வச்சுருக்கிறவங்க.